ஆதவனைப் போன்ற முகவொளி. வா மகனே, வா. இது என்ன ஆச்சரியம்! வாரி அணைக்க வா மகனே என்று அழைத்தால் வறியவன் ஏதோ வாழ உதவி கேட்கிறான் என்று எண்ணியதைப் போல தலையில் உள்ள சுட்டியை எடுத்து தானம் கொடுத்து விட்டானே இந்த குழந்தை. அதிரதா, இவன் கொடுப்பதற்கென்றே பிறந்தவன். கொடையும் தயையும் பிறவி குணம்.
சுவாமி, இவன் வந்த பேழையில் இவனோடு விலை உயர்ந்த இந்த புடவையும் இருந்தது.
ஓஹோ, எனக்கு புரிகிறது. பெற்றவளை தவிர பிறரை சேலையை உடுத்தினால் அவர்கள் உடல் அனல் பட்டதைப் போல காந்தும்.
சுவாமி, உடலில் உள்ள கவச்சமும் காதில் உள்ள குண்டலமும் இவன் உடலோடு ஒட்டியே உள்ளன.
ஆமா, இவன் ஒரு தெய்வ பிறவி. இவனுடைய உயிரை காக்கும் கவச்சம் இது. இது உள்ளவரை இவனை எவராலும் அழிக்க முடியாது. அதிரதா, இவன் கர்ண குண்டலங்களோடு பிறந்திருப்பதால் இந்த குழந்தைக்கு கர்ணன் என்றே பெயர் சூடு.
கர்ணன்.